Welcome to GG's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Hyderabad Chicken Gravy. அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாமா? வாங்க.
ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். விங்ஸ் சிக்கன் வாங்கியிருக்கேன். அதை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இரநூறு கிராம் பெரிய வெங்காயத்தை வால் வாலாக வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். வரமிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன், காஷ்மீரி சில்லி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இது வந்து கரம் மசாலா வீட்டிலே செஞ்சது, அது அது ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் அதோட தேவைக்கேற்ப. இதுக்கு வந்து என்னென்னா தக்காளி சேர்த்த மாட்டோம். அதுக்கு பதிலாக நம்ம சாஸ் லாஸ்ட்டாக ஊற்றி ஃபினிஷ் பண்ணோம். தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா வெங்காயத்தை வதக்கி இதோட மேரினேட் பண்ணும். வாங்க பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் எதுக்குன்னா அந்த வெங்காயத்தை வதக்கிறதுக்கு. வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
வெங்காயத்தை போட்டு வதக்குறோம். வதக்கிட்டு அது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன்.
கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மேரினேட் பண்ணலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சிக்கனுக்குள்ளே போடணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அடுத்தது வரமிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி, கொத்தமல்லி தூள், கரம் மசாலா, கருவேப்பிலை, புதினாவே நல்லா கிள்ளி நல்லா போட்டுக்க வேண்டியதான். புதினாவும் நல்லா கிள்ளி போட்டுக்குங்க. கொத்தமல்லி தலையும் அப்படியே வெட்டி வச்சுருக்கேன், அப்படியே போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு.
இப்போ எடுத்து வச்சிருந்த எல்லா பொருளும் போட்டாச்சு. போட்ட பிறகு உங்களுக்கு கலந்துட்டு காமிக்கிறேன்.
தேர்ட்டி மினிட்ஸ் வந்து வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பிக்கணும். செய்யும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி ஒரு இருக்குன்னு பாருங்கள். அடுத்து இதை செய்ய ஆரம்பிக்கலாம்.
இப்போ ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அடுத்து நம்ம ரெண்டு பச்சை மிளகா இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம போடுறோம். போட்டுட்டு அதை ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் அடுத்தது வந்து மேரினேட் பண்ணிக்கிற சிக்கனை அப்படியே எடுத்து போடுறோம். போட்டுட்டு அதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குறோம். வதக்கின பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கிறீங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்குறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கு. ஆனால் இந்த தண்ணி பத்தாது. நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். அப்போ தான் வந்து கிரேவி கன்சிஸ்டன்சி நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் மறுபடியும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம்.
இப்போ வெந்துருச்சான்னு பார்த்துட்டு உப்பு எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. நீங்கள் உப்பு இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்திக்குங்க. சேர்த்திட்டு
இப்போ நம்ம சாஸ் ஊற்றிக்கிறோம். சாஸ் ஊற்றிட்டு நல்லா ஒரு கலர் கிளறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் இறக்கி வச்சிட வேண்டியதான். அப்புறம் உங்களுக்கு பரிமாறிட்டு காமிக்கிறேன்.
Hyderabad Chicken Gravy ready ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.